தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2A மெயின்ஸுக்கான கிளாஸஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த கிளாஸஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. சரியா? நியர்லி 80% ஆஃபர் கொடுக்குறோம். அது என்னன்னு சொல்லிட்டு நான் கடைசியா சொல்றேன். டக்குன்னு கடைசியா ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. வரிசையா நான் சொல்றதை கவனிங்க. கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணணும், டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா மைண்ட் செட் பண்றேன். அதை ஃபர்ஸ்ட் கவனிங்க, அதுக்கப்புறம் கடைசியா பாருங்க. சரியா? பேட்ச் பேர் என்னன்னா வெற்றி விழா பேட்சுங்க. ஏன்னா நீங்க குரூப் 2A group 2 பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்ச நாள் கழிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா குரூப் 2 பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கிறோம், அப்புறம் சொல்றேன். குரூப் 2A பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். குரூப் 2A பொறுத்த வரைக்கும் நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்றோம். அதனால குரூப் 2A மெயின்ஸுக்கு மட்டும் நான் சொல்றேன் இப்போதைக்கு. வெற்றி விழா பேட்ச். ஏன்னா நீங்க குரூப் 2A தாண்டி அடுத்த டக்குன்னு டக்குன்னு அடுத்த வந்து போஸ்டிங் தானே. அதனால வந்து ஒரு சக்சஸ் மீட் வெற்றி விழா கொண்டாடுவோம். அதனால வந்து வெற்றி விழா பேட்ச், கிளாஸஸ், டெஸ்ட், PDF இதெல்லாமே அவைலபிள். முக்கியமா கிளாஸ் டெஸ்ட் மெயின். சரியா? கிளாஸ் டெஸ்ட் தான் மெயின். வெற்றி விழா பேட்ச் இது எப்படி இருக்குங்கிறத சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து குரூப் 2A மெயின்ஸ்க்கான சிலபஸ் ஒரு முன்னாடி உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டிடுறேன். சரியா? எப்படி இந்த சிலபஸ் இருக்கும், சிலபஸ் வந்து நான் டீகோட் பண்ணியிருக்கேன். குரூப் 2A main syllabus முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், அதை பாத்துருங்க. ரைட்டா? அது யாரும் பார்க்கலன்னா பாத்துருங்க. பார்ட் ஏன்னு சொல்லிட்டு ஒரு 5 சப்ஜெக்ட் இருக்குங்க, 5 யூனிட்டுங்க. ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து மாடர்ன் ஹிஸ்டரியும் யூனிட் 8உம். அதாவது என்னன்னா இப்ப நீங்க ப்ரிலிம்ஸ்ல படிச்சிருப்பீங்களா யூனிட் 8, அதுவும் மாடர்ன் ஹிஸ்டரி, இது ரெண்டு தான் யூனிட் 1 மெயின்ஸ்ல. யூனிட் 2 என்னன்னா ப்ரிலிம்ஸ்ல படிச்ச பாலிட்டியும் எக்ஸ்ட்ரா அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நீங்க படிக்கணும், அது யூனிட் 2. சரியா? இது எல்லாமே தமிழ்நாடு தான். யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இது தமிழ்நாடு இல்ல, இது பொதுவான விஷயம். Science and technology plus computer science, அது வந்து யூனிட் 3. யூனிட் 4 வந்து Tamil Nadu economy and social issues, இந்த பட்ஜெட், இந்த தமிழ்நாடு விவசாயம், அப்புறம் வந்து விவசாயத்துறை, சேவைத்துறை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொழில்துறை, இந்த மாதிரி விஷயம்லாம் தமிழ்நாடு எக்கனாமி சார்ந்த விஷயம் இருக்கும். சோசியல் இஷ்யூஸ்னா இந்த குழந்தை தொழிலாளர், டொமஸ்டிக் வயலன்ஸ், அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாப்புலேஷனு, இது எல்லாமே வந்து சோசியல் இஷ்யூஸ்ல வந்துடும். ரைட்டா? யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் Tamil Nadu geography and EVS. Tamil Nadu ஜியாகிரபினாலே தமிழ்நாடு புவியியல் சார்ந்த விஷயங்கள், 38 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதுக்குள்ளே கூடிய காடுகள் சார்ந்த விஷயங்கள், வனவிலங்கு சார்ந்த விஷயங்கள், அந்த மாதிரி கூடிய கூடுதலாக EVS environmental science, biodiversity, அதாவது பல்லுயிர் தன்மை, உயிர்கோள இருப்புகள், அதெல்லாம் வந்து EVSல வந்துடும். மொத்தம் 5 யூனிட். சரியா? கேள்வி எப்படின்னு தரமா தான் கேட்க போறாங்க. குரூப் 2 மெயின்ஸோட கேள்விகள், ஸ்டேட்மெண்ட் கேள்விகள் தரமா தான் இருக்கும். ஆனா அதே மாதிரி தரமா படிச்சு டெஸ்ட் எழுதிட்டோம்னு வைங்களேன், முடிஞ்சு. ரைட்டா? 160 பிளஸ் டார்கெட், 160 பிளஸ் டார்கெட்டுங்கிறது ஆரம்ப கட்டத்தில் வச்சிருக்கேன். ரைட்டா? ரைட். ஸோ குரூப் 2A மெயின்ஸ்க்கான சிலபஸ்ல part B பாத்தீங்கன்னா ரீசனிங் அண்ட் கிராமர் இருக்குங்க. சரியா? ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு மார்க்ஸ் இருக்கு. நம்ம மார்க்ஸ்லாம் கண்டுக்க தேவையில்ல. மொத்தமா இந்த 7மே படிக்கணும். 5 + 2 இந்த 7மே படிச்சு முடிக்கணும், அது அவசியம். இல்ல கிராமர் வந்து ஆல்ரெடி படிச்சது, இலக்கணம் வந்து ஆல்ரெடி படிச்சது ப்ரிலிம்ஸ்க்கு. சரியா? ஸோ அதனால அப்படியே மைண்ட் செட் ஆயிடுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் வெற்றி விழா பேட்சுக்கான ஃபீச்சர்ஸ் என்ன, நம்ம என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ண போறோம் இந்த ஆன்லைன் கிளாஸ்ல அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோங்க. சரியா? கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் உங்க கண்ணு முன்னாடி கிளாஸஸ் அந்த சிலபஸ் வைஸ் பக்கவா நிப்பாட்டிடுவோம். ரைட்டா? டெஸ்ட் கிளாஸஸ் ஃபுல்லா நான் தான் எடுப்பேன். கிளாஸஸ் ஃபுல்லாவே நான் தான் எடுப்பேன். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சண்டே, ஒவ்வொரு சண்டே டெஸ்ட், வீக்லி டெஸ்ட் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ரைட்டா? 6 நாள் படிக்கிறது, ஒரு நாள் டெஸ்ட் எழுதுறது, அந்த மாதிரி.
Special practice sets for reasoning. Reasoning classes தவிர நிறைய பிராக்டிஸ் செட் இப்போ நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை ஒவ்வொன்றா தருவோம். சரியா? பிராக்டிஸ் செட் ஒவ்வொரு டாபிக்கும் பிராக்டிஸ் செட் மாதிரி நிறைய தருவோம். அதை நீங்க பிராக்டிஸ் செஞ்சு பார்க்கணும். இது வந்து ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு ட்ரைனிங், அதாவது ஃபுல்லா நம்ம 5 யூனிட் பிளஸ் ரீசனிங் எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு யூனிட்ல கூட கரண்ட் அஃபேர்ஸை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கா கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நானோ டெக்னாலஜின்னு இருக்குன்னு வைங்களேன். அந்த நானோ டெக்னாலஜி அப்ளிகேஷன் சார்ந்த ஸ்டாட்டிக்கான விஷயம் இருக்கும்ல, நானோ டெக்னாலஜினா என்ன, அது எப்ப உருவானது, அதோட பரிணாம வளர்ச்சி என்ன, அப்ளிகேஷன் என்ன, நானோ டெக்னாலஜியோட கார்பன் நானோ டியூப்னா என்ன, கிராஃபின்னா என்ன, ஃபுல்லர்னஸ்னா என்ன, நானோ உரங்கள்னா என்ன, புரியுதா, நானோ சென்சார்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதை ஃபுல்லா பார்த்துட்டோம்னா ஸ்டாட்டிக் விஷயம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை சார்ந்த கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குல்ல, நானோ டெக்னாலஜி ரீசெண்டா என்ன டெவலப் பண்ணிருக்காங்க இந்தியா சார்ந்து, இந்தியால ஐஐடி பாம்பே என்ன டெவலப் பண்ணிருக்கு, ஐஐடி மெட்ராஸ் என்ன டெவலப் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த விஷயங்கள். இது ஒரு டாபிக் சொல்றேன், இது நானோ டெக்னாலஜின்னு சொல்லிட்டு. இது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ட் ட்ரைனிங் வந்து அது அவசியம். இப்ப எக்கனாமி எடுத்துங்களா, பட்ஜெட்ல இருந்து கேட்பாங்க 2024 பட்ஜெட், புரியுதா இல்லையா? இதே ஜாகிரபி எடுத்துங்களா, ரீசெண்ட் ரிப்போர்ட், ஃபாரஸ்ட் ரிப்போர்ட் இருக்குல்ல, காடுகள் அறிக்கை, அதுல இருந்து கேட்பாங்க. அப்ப கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ட் ட்ரைனிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டாட்டிக்கா முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்க போறோம். ரைட்டா? ஆப்ஷன் எலிமினேஷன் மந்த்ராஸ் அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம இதுல வந்துடும். பிடிஎஃப்ஸ் வந்து குறிப்பிட்ட விஷயத்துக்கு பிடிஎஃப்ஸ், அதாவது கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்ல, இந்த மாதிரி விஷயங்களை தனித்து நம்ம கொடுப்போம். அதாவது இந்த பிடிஎஃப்ஸ். சரியா? மற்றபடி இந்த பாலிட்டி, அதுக்கப்புறம் இந்த யூனிட் 8, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு தனித்தனியா பிடிஎஃப் கொடுப்போம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க பிடிஎஃப் விட, ஏன் அப்படின்னா ஒரு சோர்ஸ்ல இருந்து நம்ம எடுத்து கிளாஸ் நடத்த மாட்டோம். கிளாஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சோர்ஸ்ல இருந்து எடுப்போம். திடீர்னு கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வருவேன், திடீர்னு government policy note, government PDF, புரியுதா, கவர்மெண்ட் வெப்சைட்ல இருக்க ஃபார்மேட். அப்ப எல்லா சோர்ஸ்ல இருந்து மல்டிபிள் கலெக்ஷன் தான் கிளாஸஸ். அதனால கிளாஸ் டெஸ்ட் இது ரெண்டு தான் மெயின். சரியா? இது ரெண்டு தான் மெயின். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சிபிடி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஆப்ல வந்து சிபிடி மாதிரியே ஒரு டெஸ்ட் இருக்கும், பட்டன் டெஸ்ட் தான், டக்குன்னு இன்ஸ்டன்டா மார்க்கை பாத்துக்கலாம். சரியா? நம்ம எக்ஸாக்ட் சிபிடி அது வந்து நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சாஃப்ட்வேர். எக்ஸாக்டா லெஃப்ட் ஹேண்ட் காலம்ல நம்பர்ஸ் இருக்கும், மெயின் பேஜ்ல வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். சரியா? லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து நம்பர்ஸ் கிரீன் ரெட்னு சொல்லிட்டு இருக்கும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சு முடிக்கிறதா மெயின். சரியா? அதனால வந்து ரிசல்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பேஸ்டு, அதாவது நம்ம ஆப்ல பட்டன் டெஸ்ட், இன்ஸ்டன்ட் பட்டன் டெஸ்ட்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. ரிசல்ட் வந்துக்குள்ள நாங்க ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மெயின் சிபிடி அவங்களோட ஃபார்மேட் அளவுக்கு நம்ம கொண்டு போகலாம். சரியா? என்ன பொறுத்த வரைக்கும், தனிப்பட்ட முறையில பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாள் பிராக்டிஸ் பண்ணாலே போதும். அதாவது 10 நாள் சும்மா அலசினாலே போதும். எது சிபிடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதுவே பெரிய விஷயமா தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த 200 கேள்வி, அதுல ஒரு எத்தனை கேள்வி நம்ம சரியா அடிக்கிறோம், அந்த கேள்வி எல்லாமே படிச்சிருக்கோமா, அதான் என்ன பொறுத்த வரைக்கும் பெருசா தெரியுது. ரைட்டா? அதனால ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி வந்து டெஸ்ட் பிடிஎஃப் டெஸ்ட் மட்டும் இல்ல, பட்டன் டெஸ்ட். ரைட்டா? அதையும் ஞாபகம் வச்சுங்க. ரைட்டா? அதான் இன்ஸ்டன்டா மார்க்கை பார்த்துக்கலாம், ரேங்கை பார்த்துக்கலாம். டெஸ்ட் எழுதுன கையோட சிபிடி மாதிரியே டக்குன்னு ரேங்கை பார்த்துக்கலாம், டக்குன்னு மார்க்கை பார்த்துக்கலாம். ரேங்க் அடுத்த நாள் பார்க்க முடியும், மார்க்கை டக்குன்னு பார்த்துக்கலாம். ரைட்டா? சிபிடி மாதிரி தான், பிடிஎஃப் இல்ல, சிபிடி மாதிரி தான், பிடிஎஃப்பும் தனியாக கொடுத்துருவோம்.
கிளாஸ் ஓவர்வியூ மட்டும் சொல்லிடுறேன் எப்படி இருக்கும்ட்டு. இப்போ பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த யூனிட் எடுத்துங்களேன், யூனிட் 2, சரியா? இதை பொறுத்த வரைக்கும் ஸ்டாட்டிக்கான விஷயங்கள் இருக்குல்ல, பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ கவர்னன்ஸ், இதெல்லாம் ஸ்டாட்டிக்கான விஷயங்கள் இருக்குல்ல, அது கிளாஸஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இனிஷியேட்டிவ்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் 1990க்கு அப்புறம், ஏன்னா அப்படிதான் சிலபஸ்ல சொல்லியிருக்காங்க, 90க்கு அப்புறம் என்னென்னலாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அந்த ஐடி பாலிசியா இருக்கட்டும், இந்த மாதிரி கொள்கையா இருக்கட்டும், ஃபின்டெக் பாலிசியா இருக்கட்டும், அதாவது நிதி தொழில்நுட்ப கொள்கையா இருக்கட்டும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அதாவது மின்சார வாகன கொள்கையா இருக்கட்டும், இந்த மாதிரி கொள்கையில என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறதா previous initiatives. Plus current affairs based updates தான் முக்கியம், சரியா? எல்லாத்துலயுமே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த கேள்விகள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதுதான் மெயினா இருக்கும். ஃபர்ஸ்ட் இது ரெண்டு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா எல்லா யூனிட்டுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ட் இருக்கிறத ஒரே ஃபுல் ஸ்ட்ரெச்ல எடுத்துருவேன், ரைட்டா? அதே மாதிரி பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதை நான் எக்ஸாம் எடுத்துக்காட்டுக்கு நான் சொன்னேன்ல, நானோ டெக்னாலஜி எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம். இதுல எவல்யூஷன், அதோட பருவ வளர்ச்சி என்ன, அப்ளிகேஷன் அண்ட் டைப்ஸ், இது இம்பார்ட்டன்ட், சரியா? அதான் நான் சொன்னேன்ல, இந்த நானோ ஃபைபரு, அந்த கார்பன் நானோ டியூப், அந்த மாதிரி விஷயங்கள், சிஏ பேஸ்ட் அப்டேட்ஸ், சரியா? அதுவும் முக்கியம். நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு கொஸ்டின்ஸ் நான் காட்டுறேன் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் இது முடிச்சிடுறேன். Geography and EVS, geography and EVS பொறுத்த வரைக்கும் ஸ்டாட்டிக்கான விஷயங்களை படிச்சிடணும். World and India based, sir world and India based சிலபஸ்ல இல்ல அப்படின்னா கூட நீங்க நல்லா எடுத்து பாத்துங்களேன், பாரிஸ் காலநிலை மாற்றம் சொல்லியிருப்பாங்க, Paris climate change, COP agreement இருக்கட்டும், பயோடைவர்சிட்டியா இருக்கட்டும், ரீசெண்ட் புரோட்டோகால்ஸா இருக்கட்டும், இதெல்லாமே வேர்ல்டு இந்தியா பேஸ் படிச்சாதான் தமிழ்நாடுக்குள்ளே நுழைய முடியும். அது உலகம் இந்தியால என்ன இனிஷியேட்டிவ் என்ன பண்ணிருக்காங்க, என்ன டார்கெட் வச்சிருக்காங்க படிச்சாதான் உள்ளுக்குள்ள நுழைய முடியும். அதனால அதை படிச்சே தீரணும் ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் தமிழ்நாட்டோட இனிஷியேட்டிவ்ஸ், தமிழ்நாடு அந்த காலநிலை மாற்றத்துக்கு என்ன முடிவு எடுத்தாங்க, எஸ்டிஜிக்கு என்ன முடிவு எடுத்தாங்க, காடுகள் பராமரிப்புக்கு என்ன முடிவு எடுத்தாங்க, பயோடைவர்சிட்டி பல்லுயிர் தன்மைக்கு என்ன முடிவு எடுத்தாங்க, அதுக்கப்புறம் இந்த பல்வேறு என்விரான்மெண்டல் விஷயத்துல சுற்றுச்சூழல்ல என்னென்ன முடிவு எடுத்தாங்க, இது மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடியதான் தமிழ்நாடு இனிஷியேட்டிவ்ஸ் ஜியாகிரபி அண்ட் இவிஎஸ்ல. ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நார்மல் பேசிக்ஸ், ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ், சரியா? ஒவ்வொரு இதுலயும் என்னென்ன டைப்ஸ், கோடிங் டிகோடிங்ல எத்தனை டைப், அனாலஜில எத்தனை டைப், ஒவ்வொரு டைப்லயும் ஒரு 4-5 சம் பேசிக்கா பாத்துக்கணும். அப்புறம் பிராக்டிஸ் செட்ஸ் கையில கொடுத்துருவோம். அப்புறம் டைம் லிமிட் மந்த்ராஸ், அதாவது டைம் லிமிட் மந்த்ராஸ்னா அது நான் ஃபர்ஸ்ட் ஃபுல்லா ரீசனிங் முடிச்சதுக்கு அப்புறம் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரீசனிங்ல நம்ம எவ்வளவு டைம் எடுத்தாலும் போட்டு பழகிக்கணும். டைம் லிமிட் மந்த்ராஸ்னா என்னன்னா, அதுக்கப்புறம் பிராக்டிஸ் செட்டும் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா நான் இதை வச்சிருக்கேன். அதாவது ஒவ்வொரு கொஸ்டின் டக்குன்னு டைம் ஒரு 30 செகண்ட் ஒரு 40 செகண்ட்குள்ள போடுற மாதிரி ரெடி பண்ணணும். அதான் முக்கியம். ஏன்னா இந்த எக்ஸாம்ல நீங்க வேணா எழுதிட்டு வர எக்ஸாம் உண்மையிலே MAINS எக்ஸாம் வந்து எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் டைம் டிராவல் பண்ணி பாத்தீங்கன்னு வைங்களேன், நீங்க எழுதி முடிச்சு வந்தோன்னே என்னடா ரீசனிங் இவ்வளவு டைம் எடுத்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. அதுக்காக தான் ரீசனிங்கே வச்சிருக்காங்க. டிஎன்பிஎஸ்ல வாண்டடா தான் ரீசனிங்கை சேர்த்திருக்காங்க. டைமை கன்சியூம் பண்ணணுங்கிறதுக்காக தான் ரீசனிங்கை சேர்த்திருக்காங்க. அதை முன்னாடியே நம்ம கணிச்சிட்டோம்னு வைங்களேன், பிரச்சனை இல்லைல்ல. அதான் டைம் லிமிட் மந்த்ராஸ். அப்புறம் எக்கனாமிக்ஸ் அண்ட் சோஷியல் இஷ்யூஸ்ல பட்ஜெட் சார்ந்தது main focus, acts policies and schemes ரெண்டாவது ஃபோக்கஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் எப்பவும் போல, ரைட்டா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண போய் கிளாஸ் எடுக்க போறோங்கிறதுக்கு ஒரு டெமோ மாதிரி காட்டிட்டேன், ரைட்டா?
இப்போ பிஃபோர் ரிசல்ட் பிளான், அதாவது ரிசல்ட் முன்னாடி என்ன பிளான், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன பிளான்னு சொல்லிடுறேன். ரிசல்ட் வந்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்க கிளாஸஸை நான் கொடுத்துருவேன். அப்கமிங் கிளாஸஸ் ஒன்று ஒன்றா வரப்போகுது. சரியா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு யூனிட் 1 யூனிட் 2ல ஏன்னு போட்டிருக்கீங்கல்ல, அது ஆல்ரெடி இருக்கக்கூடிய கிளாஸஸ். ஏன் அப்படின்னா பாலிட்டி யூனிட் 8ல ஆல்ரெடி அந்த சிலபஸ்ல இருக்கு. சரியா? அதுல அப்டேட்டட், அதாவது அதுல இல்லாதது. இப்போ எடுத்துக்காட்டு யூனிட் 1ல ஆங்கிலோ மராத்திய வார், மராத்திய போர், மைசூர் போர், அது வந்து நம்ம ப்ரிலிம் சிலபஸ் இல்லாதனால அது கிளாஸ் எடுத்துருக்க மாட்டேன். ஆனா இதுல வரனால அது கிளாஸஸ் இருக்கணும். சரியா? அந்த மாதிரி இல்ல யூனிட் 1Bன்னு சொல்லிட்டு அப்டேட்டட், இது ஃபுல்லாவே அப்டேட்டட் கிளாஸஸ். அதாவது இனிமேல் நான் எடுக்க போற கிளாஸஸ்லாம் இது எல்லாமே. ரைட்டா? யூனிட் 3ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ கீழே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எதுல இருந்து நம்ம எந்த யூனிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா யூனிட் 3 நான் ஸ்டார்ட் பண்ண விரும்புறேன். ஏன் அப்படின்னா நம்ம எதுல வந்து பழக்கம் இல்லாததோ அதை ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம். எடுத்துக்காட்டுக்கு யூனிட் 3 சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அது அதிகமாக படிச்சிருக்க மாட்டோம் ப்ரிலிம்ஸ்க்கு, அதை முடிப்போம் ஃபர்ஸ்ட். பிளஸ் ரீசனிங்கை முடிப்போம். Science and technology and reasoning, இதெல்லாம் என்னோட ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேஷன் இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும். ரைட்டா? அதாவது மெயின்ஸுக்கான இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் இதை நான் ஃபேஸ் 1ன்னு வச்சுக்கிறேன். ஃபேஸ் 1. அப்போ ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்கும் ரீசனிங்கும் முடிக்கிறோம். ஆல்ரெடி இலக்கணம் தரவா இருக்கீங்க. சரியா? அப்ப கிராமர் இலக்கணம் ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ்ல தரவா இருக்கீங்க. ரீசனிங்கை முடிச்சிடுறோம். அப்புறம் பார்ட் பி முடிஞ்சுச்சு. பார்ட் ஏல சயின்ஸை முடிச்சிடுறோம். இப்ப மீதி 4 யூனிட்ல ஆல்ரெடி முதல் யூனிட் ரெண்டாவது யூனிட் வந்து ஓரளவுக்கு 80% தெரியும். அப்ப ஓரளவுக்கு இந்த ஃபேஸ் 1 முடிகிறப்ப உங்களுக்கு பார்ட் பியும் தரவா இருப்பீங்க. பார்ட் ஏல முதல் 3 யூனிட்டும் தரவு. இது புரியுதா? அப்ப மிஞ்ச இருக்கிறது யூனிட் 4 யூனிட் 5, அதை ஃபேஸ் 2ன்னு வச்சிருக்கேன். சரியா? ஃபேஸ் 2 எக்கனாமி அண்ட் ஜியாகிரபி. அதாவது இப்போ நீங்க பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோடனே நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கிளாஸஸ்லாம் கொடுத்துருவோம், அதுக்கான டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். சரியா? டெஸ்ட்லாம் அவங்க பார்த்தா இருக்கும். ஆனா மெயினா சண்டே சண்டே என்ன டெஸ்ட்னு சொல்லிட்டு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே இது ரெண்டு தான் நான் புதுசா எடுக்க போறேங்கிறேன். அது முடிச்சதுக்கு அப்புறம் இது ரெண்டு அப்புறம் எடுப்பேங்கிறேன். சரியா? டார்கெட் முக்கியம் இல்ல. ஒரு மாசத்துல இது ரெண்டையும் முடிக்கணும், அடுத்த ஒரு மாசத்துல ரெண்டையும் முடிக்கணும், ரிசல்ட் வரதுக்குள்ள மொத்தமா முடிக்கணும். ரைட்டா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த மீதி இருக்கிறதுலாம் அடுத்த ஃபேஸ் 3 பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யூனிட் 1 யூனிட் 2 கிராமர் இதெல்லாம். சரியா? ஃபேஸ் 3 பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சண்டேங்க. அதுல ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யூனிட் 3 தான் நான் வார வாரம் எடுக்கக்கூடிய கிளாஸஸ் இருக்குல்ல, யூனிட் 3 சயின்ஸும் ரீசனிங்கும் வார வாரம் இருப்பேன்ல, அதை படிச்சிடணும். அது சண்டே டெஸ்ட். எக்ஸ்ட்ரா வந்து பாலிட்டி டெஸ்ட். சரியா? ஏன்னா அதையும் சேர்த்து வச்சு படிக்கணும்ல, ரிவிஷன் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு நாளைக்கு நான் போடுறேன் அப்படின்னா அது மீதி டைம்ல உங்களுக்கு ஃப்ரீயா இருப்பீங்க. அப்ப பாலிட்டியை முடிச்சிடணும். அது யூனிட் 2 பாலிட்டியை முடிச்சிடணும். நான் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட இங்க சேர்க்கல, பாலிட்டி தான் சேர்க்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி படிச்சது. சரியா? ஃபேஸ் 2 அடுத்த ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா யூனிட் 4 யூனிட் 5 நம்ம கிளாஸஸ் நடத்துறதை படிக்கணும் வார வாரம். சண்டே சண்டே டெஸ்ட். யூனிட் 1 எக்ஸ்ட்ரா படிச்சிடணும் ஃபேஸ் 2ல. சரியா? ஃபேஸ் 1ல ஃபேஸ் 2. அப்ப ஆக மொத்தத்தில் பாத்தீங்கன்னா யூனிட் 1 யூனிட் 2 Unit 1, unit 2, unit 3, unit 4, unit 5, reasoning எல்லாமே முடிஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் இலக்கணமா பார்த்துக்கலாம். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வர வரைக்கும் நீங்க இலக்கணத்தை சைடில் வைங்க, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி படிச்சது. ரிசல்ட் வரத்துக்குள்ள ரீசனிங், சயின்ஸு, எக்கனாமி, ஜாகிரபி முதல் 2 யூனிட் ரிவிஷன் பண்ணி முடிக்கணும். இதான் என்னோட பிளான். ரைட்டா? ஸோ இதான் வந்து டெஸ்ட் பிளான். ஸோ அப்போ என்ன நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஓவர்வியூ சொல்லிட்டேன். கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் எதை ஆரம்பிக்க போறோம், ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3 சொல்லிட்டேன். டெஸ்ட் எதெல்லாம் அட்டன் பண்ணணும், எப்ப டெஸ்ட்டுங்கிறது சொல்லிட்டேன். ஆரம்பத்தில் பட்டன் டெஸ்ட்ல இருக்கும், இன்ஸ்டன்டா மார்க்கை பார்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அந்த எக்ஸாக்ட் சிபிடி, அது கொஞ்ச நாள்ல கழிச்சு வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சரியா? எனக்கு பொறுத்த வரைக்கும் அது மெயின் இல்ல, படிச்சு முடிக்கிறதா மெயின். ரைட்டா? அடுத்து இப்போ உங்களுக்கு நம்ம டெஸ்ட் எப்படி இருக்கும், குரூப் 2A mains exam எப்படி கேள்வி கேட்பாங்கிறத நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். சரியா? சாம்பிள் காட்டுறேன். கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் இந்த மெயின்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். சரியா? இந்த குரூப் 2A mains exam பொறுத்த வரைக்கும், அப்ஜெக்டிவ் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த கொஸ்டினை பாருங்க. கீழே தமிழ்ல இருக்கு. சரியா? Agasthyamalai biosphere reserve consist of Kanyakumari, Tenkasi and Tirunelveli districts in தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பிரிலிம்ஸ்ல எப்படி படிச்சிருப்போம்னா, தமிழ்நாட்டுல எத்தனை உயிர்கோள இருப்பு பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்குப்பா, அவ்வளவுதான் படிச்சிருப்போம். புரியுதா இல்லையா? மன்னாறு, நீலகிரி அவ்வளவுதான் படிச்சிருப்போம். ஆனா இங்க நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, இது வந்து யூனிட் 5, ஆமா, ஜாகிரபில இருக்கக்கூடிய கொஸ்டின். ரைட்டா? நான் எடுத்த கொஸ்டின் தான். இப்ப இந்த எப்படி படிக்கணும்னா நம்ம உள்ள போய் படிக்கணும். இந்த கொஸ்டின் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தமிழ்நாடோட ரீசன்ட் ஃபாரஸ்ட் ரிப்போர்ட்ல இருந்து எடுக்கப்பட்டது. அதை படிச்சாலே போதும். அந்த காடுகள் அறிக்கையை படிச்சாலே போதும். டாப் டு பாட்டம் கொடுத்துட்டாங்க. சரியா? காடுகள் அறிக்கையை படிச்சாலே போதும். அது வந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின். அகஸ்திய மலை தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அகஸ்திய மலை உயிர்கோள இருப்பு பரவலாக காணப்படுகிறது. கரெக்ட் தாங்க. இந்த 3 மாவட்டங்களை தான் பரவலாக காணப்படுகிறது. இது அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. ரைட்டா? So first one correct. TN Piper which was launched in 2021 aims at eradication of dry forest and environmental waste in Tamil Nadu. 2021ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த TN Piper என்பது வறண்ட காடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் கழிவுகளை அகற்றும் பணியில் தொடங்கப்பட்டதாகும். இந்த மாதிரி TN Piper இந்த மாதிரி வித்தியாசமான விஷயம் வச்சு தான் கொஸ்டின் பேப்பர் கேட்கறாங்க. பார்த்தாலே கொஸ்டின் பேப்பர் இருக்கிற மாதிரியே தெரியல, அதனால தான் எடுத்தேன். எதெல்லாம் அவங்க யோசிப்பாங்க, இந்த மாதிரி அப்ரிவேஷன் வச்சு கேட்கறது எல்லாமே முன்னாடியே கணிச்சாச்சு. சரியா? இந்த TN பைப்பர்ங்கிறது 2021. அது எதுக்காக அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பைப்பருக்கான ஃபுல் ஃபார்ம் சொல்லிடுறேன். பைப்பருக்கான ஃபுல் ஃபார்ம் பாத்தீங்கன்னா பாலிசி, அதாவது policy of invasive plants and ecological restoration. Policy of invasive plants and ecological restoration. இதான் வந்து பைப்பரோட ஃபுல் ஃபார்ம். சரியா? Policy of invasive plants and ecological restoration. இது எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்வேசிவ் ஸ்பீஷிஸ் இருக்குல்ல, அதாவது ஆக்கிரமிப்பு இனங்கள் இருக்குல்ல, இந்த அதாவது இந்த கருமை சீமை வேலை இருக்கக்கூடிய அந்த அந்த மரங்களா இருக்கட்டும், இந்த சீமை வேலை மரங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி மரங்கள் இருக்குல்ல, அதான் வந்து இன்வேசிவ் பிளான்ட்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து பூர்வீக மரங்களுக்கான எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துரும். ஒட்டுமொத்த பயோடைவர்சிட்டியும் காலி, ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலும் காலி. அதனால இந்த மாதிரி மரங்களை வெட்டி சாய்க்க வேண்டியது அவசியம். அதுக்காக போடப்பட்டது அந்த டிஎன் பைப்புன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீம் 2021ல ஒட்டுமொத்த இன்வேசிவ் பிளான்ட்ஸ் இருக்குல்ல, அதாவது ஆக்கிரமிப்பு இனங்களை வெட்டி சாய்க்கிறது, அகற்றுவது தான் இதோட முதன்மையான எய்மு. இதை வந்து இப்ப கவர்மெண்ட் இருக்காங்களா, அவங்க தான் லான்ச் பண்ணாங்க. சரியா? அதான் நோக்கம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க பாருங்களேன், என்பது வறண்ட காடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் கழிவுகள்ங்கிறாங்க. அது இல்ல, உண்மையான நோக்கம் அது இல்ல. ஸோ டிஎன் பைப்பர் வந்து கழிவுகளை நோக்கங்கிறது இங்க இல்ல. நான் சொல்ல இன்வேசிவ் பிளான்ட்ஸ், அதாவது அந்த பூர்வீக மரங்களை எதிர்க்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு மரங்களை வந்து அகற்றுவது தான் டிஎன் பைப்பரோட எய்ம். சரியா? ஸோ அப்ப ரெண்டாவது ஒண்ணு தப்பு, மொதல் ஒண்ணு கரெக்டு, ரெண்டாவது தப்பு. மூணாவது என்ன? As per the latest synchronized elephant census, the total elephant population of Tamil Nadu is 3063. Correct தான் அது. சிங்க்ரனைஸ்டு சென்சஸ், நார்மல் ரிப்போர்ட் இல்ல, சிங்க்ரனைஸ்டு சென்சஸ். ஏன்னா நார்மல் ரிப்போர்ட் 2017 ஒரு வாட்டி எடுத்தாங்க, 2023 ஒரு வாட்டி எடுத்தாங்க. இது 2024 எடுக்கப்பட்ட சிங்க்ரனைஸ்டு ஒத்திசையான யானைக்கான ஒரு கணக்கெடுப்பு, ஒத்திசை யானை கணக்கெடுப்பு. அதன்படி வந்து யானைகளின் எண்ணிக்கை 3063ங்கிறது கரெக்ட். சரியா? ஸோ 1 3 கரெக்டு, 2 தப்பு. 1 3 கரெக்டு, 2 தப்பு. சரியா? ஸோ 1 3 கரெக்ட்னாலே option C is the answer. இந்த கொஸ்டின் வந்து Tamil Nadu forest report of 2023-24 இருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின். எக்ஸாம்லயும் குரூப் 2 மெயின்ஸ்ல டிஎன்பிஎஸ்சி அதுல இருந்தா கேள்வி எடுப்பாங்க. இது வந்து யூனிட் 5ல ஜாகிரபி சார்ந்து சொல்றேன். ரைட்டா? நீங்க சும்மா அந்த தமிழ்நாடு ஜாகிரபின்னு சொல்லிட்டு 10th புக்கா அதை மட்டும் படிச்சேன் முடிஞ்சு போச்சா அப்படிலாம் இல்ல. எழுதி வச்சுங்க, அது மட்டும் படிச்சாலும் முக்கியம் இல்ல. கேள்வி வேற மாதிரி தான் இருக்கும். சரியா? நான் இப்ப சொல்றேன்ல, அது மாதிரி தான் இருக்கும். அது படிக்கணும், ஆனா அதோட சேர்த்து படிக்கணும். ரைட்டா? Tamil Nadu observes official language act week from December 21 to December 29 every year. இது கரெக்ட் தான். அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் வீக் இது வந்து எங்க இருந்து எடுக்கப்பட்டது இந்த கேள்வி அப்படின்னா பாலிசி நோட்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்டது. தமிழ் டெவலப்மெண்ட் பாலிசி நோட்ஸ்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க, அதுல இருந்து எடுக்கப்பட்டது. எல்லா கிளாஸஸும் நான் அதுல தாங்க எடுக்க போறேன். சரியா? ஸ்கூல் புக்ல இருக்கிற ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ்ல பார்த்தாச்சுங்க, அதை எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. இனிமேல் நான் எடுக்க போற எல்லா கிளாஸஸும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தவிர இந்த யூனிட் 4 யூனிட் 5 ஃபுல்லாவே பாலிசி நோட்ஸ், ஸ்கீம்ஸ், சட்டங்கள், பட்ஜெட்டு இதுல தாங்க எடுக்க போறேன். ரைட்டா? ஏன்னா அதான் கேட்பாங்க. ஏன்னா தமிழ்நாடுனாலே இவ்வளவு தாங்க அதான் படிக்கணும். சரியா? டிசம்பர் 21 இது கரெக்ட். அபிஷியல் லாங்குவேஜ் தெரியும்ல, அபிஷியல் லாங்குவேஜ் சட்டம் வந்து 1963. சரியா? 1963 அபிஷியல் லாங்குவேஜ்க்கான சட்டம் என்ன? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பத்தி நம்ம பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். Thiruvika awards have been distributed from 1979 onwards. 1979 முதல் திருவிக விருதுகள் வழங்கப்படுகிறது. கரெக்ட், இது கரெக்ட். சரியா? இதெல்லாம் படிக்கணும். அது அந்த அந்த பாலிசி நோட்ஸ்ல தான் இருக்கு. இதுவும் இந்த ரெண்டாவதும். ஸோ 1 கரெக்ட், 2 கரெக்ட். Sinthanai Sirpi Singaravelar award has been presented for equality labour welfare from the year 2011. 2011ஆம் ஆண்டு முதல் சமத்துவம் தொழிலாளர் நலனுக்காக சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் விருது வழங்கப்படுகிறது.
சமத்துவம் தொழிலாளர்களுக்காக சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் வழங்கப்படுகிறார், கரெக்டு தான். ஏன்னா சமத்துவம் தொழிலாளர்களுக்காக பாடுபட்டவர் சிங்காரவேலர், கரெக்டு தான். மே தினத்தை கொண்டாடியவர் சிங்காரவேலர், கரெக்டு தான். ஆனா 2011 2018 இதுவும் அந்த பாலிசி நோட்ல இருக்கு, ரைட்டா? அது ஃபுல்லா தரவா படிச்சு முடிக்கணும், அது ஃபுல்லாவே மைண்ட்ல ஏத்தணும், ரைட்டா? ஸோ அதனால 1 2 correct, 1 2 correct, option A is the answer. So first ரெண்டும் வந்து ஒன்று வந்து ஜாகிரபி சார்ந்தது, இன்னொன்று வந்து எக்கனாமி, அதாவது யூனிட் 2 சார்ந்தது, சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஜாகிரபி, செகண்ட் கொஸ்டின் வந்து யூனிட் 2 பாலிசி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய கொஸ்டின், ரைட்? மூணாவது, இந்த following given option haemophilia leads to which condition? கீழே கொடுக்கப்பட்ட ஹீமோஃபிலியா எந்த நிலைக்கு வழிவகுக்கிறது? ஹீமோஃபிலியா நம்ம நார்மலாவே அடிபட்டுச்சுன்னு வைங்களேன், ஏதாவது பெரிய இன்ஜுரி ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், டக்குன்னு வந்து அதிகமான ரத்தம் கசிய விடாம நம்ம உடம்புல இருந்து சில புரதங்கள் வந்து அதை ஸ்டாப் பண்ணும். அதிகமான ரத்தம் வெளியேறாமல் டக்குன்னு ஸ்டாப் பண்ணும். அது பேர் பிளட் கிளாட்டிங் சொல்லுவாங்க, ரத்தம் உறைதல்னு சொல்லுவாங்க. இந்த ரத்தம் உறைதலை உண்டாக்கக்கூடிய நிறைய புரதங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, சரியா? நம்ம உடம்புக்குள்ள ஏகப்பட்ட புரதங்கள் இருக்கு. 13 பிளட் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் சொல்லுவாங்க, 13 ரத்தம் உறைதலுக்கான காரணிகள் சொல்லுவாங்க. ஒரு 13 புரோட்டீன்கள் புரதங்கள் இருக்கு, பிளட் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ். இந்த 13 புரதங்கள் தான் டக்குன்னு நம்ம அடிபட்டுச்சுன்னா டக்குன்னு ரத்தம் வெளியேற விடாம பிளட் கிளாட் ஆகுதுல, ரத்தம் உறைதல் ஆகுதுல, நம்ம காப்பாத்துறதுல, அதிகமா ரத்தம் வெளியேற விடாம நம்ம காப்பாத்துறதுல, அதுக்கான புரதங்கள் வந்து 13 பிளட் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாவே நம்ம இயற்கையாவே ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பிளட் செல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், சரியா? எந்த ரத்த இதை எடுத்து பார்த்தாலும் இது இருக்கும், ரைட்டா? ஆனா ஹீமோஃபிலியானா என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு சில நபர்களுக்கு என்ன இருக்கும்னா அப்படி இல்லாம இருக்கும். அதான் அந்த மாதிரி இல்லாம ஒரு ஜெனட்டிக் டிசார்டர், ஒரு மரபணு சார்ந்த ஒரு பிரச்சனை தான் இந்த பிரச்சனை ஹீமோஃபிலியானா. அது எப்படி இருக்கும்னா, டக்குன்னு ரத்தம் ஒரு டக்குன்னு அடிபட்டுச்சுன்னா ரத்தம் வெளியே விடாம அந்த புரதங்கள்லாம் வந்து காப்பாத்தும்ல, டக்குன்னு அந்த இடத்துல வந்துக்கும், வந்து அந்த பிளட் கிளாட்டிங் வெளியே விடாம ஸ்டாப் பண்ணிடும். ஆனா ஹீமோஃபிலியா பேஷண்ட்டுக்கு என்ன இருக்கும்னா, அந்த புரதங்கள் காப்பாற்றவே காப்பாத்தாது, உற்பத்தி ஆகாது. அந்த 13 ஃபேக்டர்ஸ் சொன்னல, அது எதுவுமே உற்பத்தி ஆகாது. அப்ப உற்பத்தி ஆகாது அப்படின்னா பிளட் கிளாட்டிங் ஏற்படாது. ஹீமோஃபிலியானா என்னன்னா பிளட் கிளாட்டிங் ஏற்படாது, ரத்தம் உறைதல் நடக்காது. ரத்தம் உறைதல் நடக்கல அப்படின்னா அதிகமான ரத்தம் வெளியேறும், சரியா? எக்ஸ்டர்னல் ப்ளீடிங் மட்டும் இல்ல, அதாவது ரத்தம் வெளியேறுதல் மட்டும் இல்ல, இன்டர்னல் ப்ளீடிங், அந்த ரத்தம் உள்ள ப்ளீட் ஆக ஆரம்பிச்சுன்னு வைங்களேன், உள்ள ஒரு உறுப்புகள் திசுக்கள்லாம் காலி, சரியா? திசுக்கள்லாம் காலி ஆயிடும். அதுல மூளையில எல்லாம் வந்துச்சுன்னா உச்சக்கட்டாத ஒரு லைஃபுக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படும், சரியா? அதாவது ஒட்டுமொத்த உயிருக்கே. அதான் ஹீமோஃபிலியான்னு அர்த்தம், ரைட்டா? அப்ப இந்த ஆப்ஷன்ஸை பாருங்க. ஹீமோஃபிலியானா எப்படிப்பட்ட கண்டிஷன்? பிளட் கிளாட்டிங் உருவாகாத கண்டிஷன், சரியா? ஏன், எதனால? அந்த புரதங்கள் உற்பத்தி ஆகாத சூழ்நிலை, ரைட்டா? இது நார்மல் பாடியில இருக்காது, ஒரு ஜெனட்டிக் டிசார்டர் தான், மரபணு சார்ந்த ஒரு பிரச்சனை தான். இந்த கேள்வியே ஜெனட்டிக்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்விதான். ஸோ அப்ப என்ன ஆன்சர்? ரத்தம் உறைதலே இல்லாதது, ரத்தம் உறைதல் இல்லாதது. டிக்ரீஸ் இன் டபிள்யூபிசில வராது. டிக்ரீஸ் இன் டபிள்யூபிசி வெள்ளை அணுக்கள் குறைதல்ங்கிறது லீகோபினியான்னு அர்த்தம். லீகோபினியா, சரியா? லீகோபினியாங்கிறது லீகோபினியா.
சரியா? தமிழ்ல, இங்கிலீஷ்ல லீகோபினியா. லீகோபினியானா டிக்ரீஸ் இன் WBC கவுண்ட்னு அர்த்தம். WBCங்கிறது எதுக்காகனா நம்ம உடம்புல எதுக்கக்கூடிய அந்த வைரஸ், பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய வெளியில இருந்து வரக்கூடியதெல்லாம் வந்து அட்டாக் பண்ணக்கூடிய, நோய்களை அட்டாக் பண்ணக்கூடியது தான் இந்த WBC cell. அது கம்மியாச்சுன்னா நோய்கள் வரும்னு அர்த்தம். அது கம்மியாகக்கூடிய சுச்சுவேஷன் பேர் தான் லியூகோபீனியான்னு அர்த்தம். இது வந்து ஊட்டச்சத்து குறைவு காரணமாக, இந்த மாதிரி காரணமாக இந்த லியூகோபீனியா வரும். ரைட்டா? மூணாவது ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ். இந்த ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ் எதனால வருதுன்னா, வழக்கமாகவே நம்ம உடம்புல வந்து சில பாக்டீரியா வந்து ஃபீவரை உண்டாக்கும். அதுல முதன்மையான பாக்டீரியா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் பாக்டீரியா. இது வந்து நார்மலா ஒரு ஃபீவரை உண்டாக்கும்னு வச்சுங்களேன். அந்த பாக்டீரியா வந்துச்சுன்னா வந்து ஸ்ட்ரெப் த்ரோட்னு சொல்லுவாங்க. அதாவது தொண்டை ஒரு மாதிரி அலர்ச்சி ஏற்படும். அதாவது தொண்டையில ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கரகரன்னு இருக்கும். அதை நம்ம ட்ரீட் பண்ணாம விட்டோம்னு வைங்களேன், அதுக்கு பேர் ருமேட்டிக் ஃபீவர்னு சொல்லுவாங்க. ருமேட்டிக் காய்ச்சல் தமிழ்லையும் அதே தான். அந்த ருமேட்டிக் காய்ச்சல் அதிகமாச்சுன்னு வைங்களேன், நம்ம இதயத்துல கூடிய இதய குழாய் இருக்குல்ல, ஹார்ட் வால்வ், அங்க மிகப்பெரிய டேமேஜ் உண்டாகிடும். எது? ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் பாக்டீரியாவை ட்ரீட் பண்ணாம விட்டா, இந்த தொண்டை அழற்சியை ட்ரீட் பண்ணாம விட்டா ருமேட்டிக் ஃபீவர் உண்டாகி இந்த இதயத்துல குழாயில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அது பேர் தான் ருமேட்டிக் ஹார்ட் டிசீஸ். அதுக்கும் ஹியூமோஃபிலியாக்கும் சம்பந்தம் இல்லை. WBC கம்மியாக பேர் லீகோபீனியா, ஹீமோஃபிலியா இல்ல. டிக்ரீஸ் இன் ஹீமோகுளோபின்ங்கிறது ஊருக்கே தெரியும், அனேமியான்னு அர்த்தம். சரியா? ஸோ அனேமியா, ஹீமோகுளோபின் அளவு குறைதுங்கிறது அனேமியா. ஸோ அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ ஆப்ஷன் டி இல்ல, option A is the answer. Dash is the process of dividing the disk into tracks and sectors. இதை நான் டீட்டெயிலாக சொல்றேன். இப்போதைக்கு ஒரு டிஸ்கை வந்து ட்ராக்ஸ் அண்ட் செக்டார்ஸை உடைக்கிறது, இது கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த விஷயம். ட்ராக்கிங், கிராஷிங், ஃபார்மேட்டிங், அலாட்டிங் வருது. ஃபார்மேட்டிங் is the answer, வடிவமைத்தல் is the answer. சரியா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் மோஸ்ட்லி இங்கிலீஷ்ல படிக்கிறது best. Recently, which among the following was launched by Education Ministry as the world's first micro sensor based explosive detector? இது வந்து நானோ டெக்னாலஜி சார்ந்த கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வி, இப்படியும் கேட்பாங்க. ரைட்டா? சமீபத்தில் பின்வருவற்றில் எது உலகின் முதல் மைக்ரோ சென்சார் அடிப்படையிலான வெடிப்பு கண்டறியும் கருவியாக கல்வி அமைச்சரால் தொடங்கப்பட்டதுன்னா, நீங்க பார்த்தாலே இதெல்லாம் அடிக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனா nano sniffer is the answer. குரூப்ல டூப்பு தூக்கலாம், எல்லாமே அப்படியே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. Nano sniffer is the answer. ஏன் சம்பந்தம் இங்க இருக்கும்? Nano sniffer is the answer. இது வந்து IIT Bombay create பண்ணாங்க. இந்த வெடி பொருட்களை வந்து டிடெக்ட் பண்றது நானோ டெக்னாலஜி மூலம் டிடெக்ட் பண்றது. சரியா? இந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிடெக்டர் வந்து இந்த ஏர்போர்ட், இந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துலயும் வந்து பயன்படுத்துவாங்க. ரைட்டா? எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து டிடெக்ட் பண்றது. In which of the following revenue receipts of Tamil Nadu the maximum share obtained in 2025-25 Tamil Nadu budget was அதிகம்? 2024-25 தமிழ்நாடு பட்ஜெட்டில் பின்வரும் வருவாய் ரசீதுகளில் அதிகபட்ச பங்கை வகிக்கும் ரசீது எது? அதிகபட்ச பங்கு, இது வந்து 2024-25 பட்ஜெட் டாக்குமெண்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின், தமிழ்நாடு கவர்மெண்ட். சரியா? ஸ்டேட்ஸ் ஓன் டாக்ஸ் ரெவன்யூ, மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் தான் அதிகமான வருவாய். இது யோசிச்சாலே கிடைக்குங்க. மத்திய வருவாயில வரக்கூடியது கம்மி தான். ஏன்னா ஆல்ரெடி கேட்டுட்டு இருக்கோம் மத்திய அரசு, அதுவும் மத்திய அரசு தருவாங்களா தரலையான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கோம். கிராண்ட்ஸ் ஒன்றிய அரசு தரக்கூடிய, அதாவது மத்திய அரசு தரக்கூடிய மானியங்கள்லாம் ரொம்ப கம்மி தான். நான் டாக்ஸ், அதாவது தமிழக அரசாங்கத்துக்கு வரி இல்லா வருவாய் ஜாஸ்தியா வரி உள்ள வருவாய் ஜாஸ்தியானா யோசிச்சு பார்த்தாலே கிடைக்கும், வரி உள்ள வருவாய் தான் ஜாஸ்தி. So option A is answer. இதெல்லாம் யோசிச்சாலே அடிக்கலாம். சரியா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம உங்களுக்கு வந்து என்னென்னலாம் சொல்லிட்டேன் அப்படின்னா, சிலபஸ் என்னன்னு சொல்லிட்டேன், அதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். அப்புறம் கிளாஸஸ் ஓவர்வியூ என்னன்னு சொல்லிட்டேன், கிளாஸ் எதில் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன், டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும், டெஸ்ட் எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டேன், சாம்பிள் கொஸ்டின்ஸ் என்னென்ன சாம்பிள் கொஸ்டின் சொல்லி காட்டிட்டேன். சரியா? இது உள்ளாமே நமக்கு இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் சொல்லிட்டேன். ரைட்டா? இதான் குரூப் 2A மெயின்ஸுக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய அடுத்த 4-5 மாசம் கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் இதுதான். ரைட்டா? குரூப் 2A mains இந்த கிளாஸஸ் எதுல நடக்கும் அப்படின்னா ஆப்ல தான் நடக்கும். ஆப் நேம் வந்து GURUNATH IAS ACADEMY, batch பேர் வந்து வெற்றி விழா பேட்ச். ரைட்டா? கிளாஸ் டெஸ்ட் PDF. ஆனா நான் நம்புறது கிளாஸும் டெஸ்ட் மட்டும்தான். சரி, கிளாஸஸ்க்கான ஃபீஸ் என்ன அப்படின்னா, வழக்கமா சராசரியா நீங்க கேள்விப்படக்கூடிய ஃபீஸ் என்ன? 15,000, 20,000, 25,000, 30,000, 40,000. எது குரூப் 2A மெயின்ஸுக்கு அந்த சராசரி ஃபீஸை உடைக்க வேண்டியதுதான் நம்மளோட எய்ம். சரியா? அது ப்ரிலிம்ஸ்க்கு உடைச்சுட்டோம், இப்போ மெயின்ஸ்க்கு உடைக்கணும். அதெல்லாம் இல்ல, ஃபீஸ் வந்து 3500 ரூபா மட்டும்தான். ரைட்டா? இதுல நல்லா ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் நடுவில் டக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் ஏதாவது இதாச்சுன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணி உங்களை வந்து இன்னொரு பேட்ச் மாநாடு பேட்சுக்கு நவுத்தி விட்டுருவோம் குரூப் 4க்கு. ரைட்டா? இல்ல 6 மாசத்துல எக்ஸாம் முடிஞ்சாலும் இது 1 இயர் வேலிடிட்டி, 1 இயர் வேலிடிட்டி. சரியா? 6 மாசத்துல எக்ஸாம் முடிஞ்சாலும் அடுத்த 6 மாசம் அப்படியே அது குரூப் 4 மாத்தி விட்டுருவோம். சரியா? ஸோ அந்த ஃபீஸுங்கிறது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் யூஸ் தான். ரைட்டா? எப்படி பார்த்தாலும் யூஸ் தான். டக்குன்னு அங்கிட்டு ஜம்ப் பண்ணி விட்டுலாம், இல்லைன்னா அடுத்து குரூப் 4க்கும் படிச்சுக்கலாம். அதாவது அதை நாங்கள் ஸ்கிப் பண்ணி அதை மாத்தி விட்டுருவோம். சரியா? 1 இயர் வேலிடிட்டியில் ஒரு பேட்சுங்க 3500 ரூபாங்க. கிளாஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், பிடிஎஃப்ஸ் இருக்கும். டெஸ்ட் வந்து பட்டன் டெஸ்ட்ல இருக்கும். டக்குன்னு இன்ஸ்டன்டா மார்க்கை பார்த்துக்கலாம், டைம் வேஸ்ட் ஆகாது. கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்ட் வந்து லாஸ்டா கிளாஸஸ் ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த விஷயங்களை வரிசையா பார்க்கலாம். ரைட்டா? இதான் பிளானு. இது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இதான் பேமெண்ட் மெத்தடு. நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். ஸ்கேனர் இருக்கும் உங்கள்கிட்ட, ஸ்கேனர் இருக்கு. சரியா? அதாவது QR code scanner இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிட்டு இதை ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணி அப்படியே அமௌண்ட்டை சென்ட் பண்ணிடுங்க. அமௌண்ட் சென்ட் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமௌண்ட் சென்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பருக்கு அனுப்பிச்சுடணும். அமௌண்ட் சென்ட் பண்ணதை ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணிட்டு அமௌண்ட் சென்ட் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு அனுப்பிச்சு விடுங்க. சரியா? நீங்க கிளாஸஸ் என்ன இருக்கும் எப்படி இருக்கும் கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இது வரைக்கும் சொன்னதுதான். சரியா? இது வரைக்கும் சொன்னதுதான். அப்படி கேட்டீங்கன்னா டைம் வேஸ்ட். டக்குன்னு ஸ்கேனரை பண்ணி டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு அனுப்பிச்சு விட்ருங்க. சரியா? அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நாளைக்கு சேர்த்துருவாங்க. ரைட்டா? ஏன்னா மற்ற இதுவும் போயிட்டு இருக்கு அது, அதனால நாளைக்கு சேர்த்துருவாங்க. ஸோ இந்த நம்பர். சரியா? கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரீசனிங் எடுத்து வச்சிட்டேன். அட்டாமிக் பிசிக்ஸ் ஆரம்பிக்க போகிறோம். சரியா? மேக்ஸிமம் ஃப்ரைடே மண்டே இந்த 2 நாள்ல ஸ்டார்ட் ஆயிடும் கிளாஸஸ். ஓகேவா? இன்னும் 2-3 நாள்ல ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்குள்ள அஃபிஷியல் கேஸும் வந்துடும். ஃப்ரைடே அல்லது மண்டேல கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிடும். ஆல்ரெடி இந்த யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 5, அந்த இங்கிலீஷ் கிராமர், தமிழ் கிராமர் தனியாக போகும், இங்கிலீஷ் கிராமர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி இருக்கும். சரியா? இன்ட்ரோ வீடியோவும் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த வீடியோ உங்களுக்கு போய் ஒரு 4-5 மணி நேரத்தில் அந்த இன்ட்ரோ வீடியோ வந்துடும், எப்படி அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு. சரியா? அதெல்லாம் ஆல்ரெடி இருக்கும். அப்கமிங் கிளாஸஸ், அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரீசனிங்கும் நான் சொல்றேன், ஃப்ரைடே அல்லது மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்னு சொல்லிட்டேன். ரைட்டா? அப்படியே கிளாஸஸ் பாத்துங்க. அடுத்த சண்டேல இருந்து டெஸ்ட், அடுத்த சண்டேல இருந்து ஒவ்வொரு சண்டே டெஸ்ட். ரைட்டா? ஸோ ஒருவேளை உங்களுக்கு QR code வந்து ஒர்க் ஆகல அப்படின்னா நீங்க இன்னொன்று செய்யுங்க. இந்த நம்பருக்கே என்ன பண்ணுங்க அப்படின்னா, I want to join group 2A mains I want to join group 2A mains, அது மட்டும் அனுப்புங்க. சரியா? வெற்றி விழா பேட்ச்னு எக்ஸ்ட்ரா போட்டாலும் ஓகே தான், இல்லை குரூப் 2A மெயின்ஸ்னு போட்டாலும் ஓகே தான். நம்ம அட்மின் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு ஜாயின் பண்ணிடலாம். ரைட்டா? இன்னொரு ரூட்ல ஜாயின் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரூட் என்னன்னா கோடிங், அதை கோட் பண்ணுங்க, கோடை வந்து ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் வந்து ஃபர்ஸ்ட் ரூட். ஒர்க்கால அப்படின்னா இதே நம்பருக்கு இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஜாயின் பண்ணிடலாம். சரியா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த நம்பரை நோட் பண்ணுவாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பேட்ச் பேர் என்ன, பேட்ச் எப்படி இருக்கும், ஃபீச்சர்ஸ் என்ன, கிளாஸ் எப்படி இருக்கும், எந்த கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம், டெஸ்ட் எப்படி இருக்கும், டெஸ்ட் எப்படி சண்டே சண்டே அட்டன் பண்ணணும், ஒட்டுமொத்த சாம்பிள் கொஸ்டின்ஸ் எப்படி நான் எடுக்க போறேன், எதுல இருந்து கேள்வி கேட்பாங்க, இது எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டேன். சரியா? ஃபீஸும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க, 3500 ரூபா தான் ஃபீஸு. சரியா? ஏன்னா நானே தான் கிளாஸஸ் எடுக்க போறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். சரியா? அந்த சைடு குரூப் 4 கிளாஸ் இருக்கு, அது டெய்லி ஆர்என்டி வந்துட்டே இருக்கும். ரைட்டா? மார்னிங் ஃபுல்லாக குரூப் 2 மெயின்ஸ், ஈவினிங் ஃபுல்லாக குரூப் 4 ப்ளஸ் யூடியூப். சரியா? அப்படிதான் என் வாழ்க்கையே போக போகுதுன்னு வைங்களேன் அடுத்த 4 மாசத்துக்கு. என்ன? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரைடேலேருந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, அப்படியே அட்மிஷன்ஸ் போட்டு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஆல்ரெடி உள்ள கிளாஸஸ் வந்து இந்த part A, part unit 1A சொன்னேன்ல, அதெல்லாம் இருக்கும் உள்ள. ரைட்டா? இன்ட்ரோ வீடியோ உங்களுக்கு தந்துருவேன். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நம்பர் நோட் பண்ணுங்க. Thank you students, thank you.